அன்பு நண்பர் அன்பு சகோதரர் மரணம் என்பது ரொம்ப பெரிய அதிர்ச்சிங்கிறது அவர் கூட இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் அவருடைய முதல் மேடையிலிருந்து நான் கூட அசத்த பகுதியாக அப்படின்னு அவருடைய முதல் மேடை ஸ்டாண்டப் காமெடி அவர் ஆரம்பித்த காலம் அந்த சீரியலுக்கு நான் தான் முதல்ல ஆஃப்ட் இருக்கிறது அந்த முதல் மேடையிலேருந்து அவர் கூட இருந்த நட்பு கடந்த வாரம் வரைக்குமே அவ்வளோ அன்பாகவும் அவ்வளோ வெகிலியாகவும் அவ்வளோ உண்மையாகவும் ஒரு நுட்ப அழகாக கொண்டு போவார்கள் இவ்வளோ விரைவாக மரணம் அவரை கத்திக்கொண்டது என்று நினைக்கும் பொழுது மிக வருத்தமாக இருக்கும் இது நிறைய துயரமான ஒரு நிகழ்வு இப்போதான் வாழ்க்கையை ரொம்ப அளவுக்கு ஸ்டாண்டர் வாழ்ந்துட்டு இருந்தார் திருமணம் பேரன் அவ்வளோ மகிழ்ச்சியாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் தன் பகிர்ந்துக்கிற விஷயம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் மிகச்சிறந்த கலைஞர் யாருடைய முகமும் வாடுற மாதிரி அவர் எங்கேயும் நடக்க மாட்டார் தன்னுடைய உடல்நிலையை சரியாக கவனித்துக் கொள்ளவில்லை என்று என்னை போல நண்பர்கள் நிறைய வருத்தப்பட்டிருக்கும் சந்தைப்பட்டுருக்கும் ஆனால் அதெல்லாம் சரியாயிடும் கைமுறை அதெல்லாம் சரியாயிடும் சரியாகிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சொல்லும்போது நிறைய கவலைப்பட்டுருக்கும் இடையில வந்து அவர் வந்து ரொம்ப போராடி இந்த இடத்துக்கு நாங்கள் எல்லாருமே கொண்டு வந்தோம் ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவருடைய உடலில் கவனம் செலுத்தாமல் அவர் தன்னுடைய மனம் என்ன சொல்லுவோ அந்த மாதிரியே வாழ்ந்துட்டாரு அதோடைய விளைவு வந்து இவ்வளோ விரைவாக நம்மள்கிட்ட போயிருக்கோம் ஏன்னா கேரனுக்கு நாளைக்கு மறுநாள் காது கொடுத்து வச்சுருக்காங்க அதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சுந்தரமான நிகழ்வுங்கிறத அந்த நம்மளாலே தாங்க முடியும் போது அவருடைய குடும்பத்தார் உறவினர்கள் இவ்வளோ வருத்தப்படுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மகா கலைஞர் மகா கலைஞர் எந்த மேடை இருந்தாலும் அந்த மேடையை தனக்காக எடுத்துக்கொள்வார் எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் எல்லாரையுமே வந்து அவ்வளோ சந்தோஷமாக கொண்டு வந்த அந்த ஒரு மகா கலைஞன் இன்னைக்கு எல்லாத்தையுமே புன்கலங்க வைத்து கொண்டு போயிருக்கிறார் எப்படி இந்த துயரத்திலேருந்து அவங்க உறவினர்கள் நண்பர்கள் எல்லோரும் மீண்டு வர போகிறோம்னு தெரியல எல்லாவில் இறையும் அவருடைய ஆத்மா சாந்தி அடையாமல் என்று வேண்டி வேண்டிக் கொள்வார் எப்போதுமே காமெடியாக இருக்கட்டும் அல்ல ஸ்டேஜ் ப்ரோக்ராமாக இருக்கட்டும் அண்ணன் ரோபோ சங்கருக்குன்னு ஒரு இடம் ஸ்டாண்டர்டாக இருக்கும் ஏன்னா இன்னைக்கு பெரும் அதிர்ச்சிக்குள்ளான ஒரு மரணம் சமீப காலத்தில் இந்த மாதிரி சின்ன சின்ன மரணங்கள் வந்து நம்மளை வந்து பெருசாக பாதிக்குது அப்படிங்கிறதுனாலும் இது ஒரு மிகப்பெரிய மரணம் தான் என்னென்னா வள வய வயசு கூட பார்த்திங்கன்னா நீங்கள் நான் நினைக்கிற மாதிரி மரணத்தை நெருங்குகிற வயசெல்லாம் இல்லை இடையே அவருடைய துயரம் என்பது எல்லோருக்கும் எங்களுக்கும் உங்களுக்கும் எல்லோருக்குமே மிகப்பெரிய அதிர்ச்சி அவங்களுடைய குடும்பத்தாரை மட்டுமே ஒரு ஆறுதலை சொல்லுவதை தவிர வேறு எதுவுமே இல்லை நல்ல பலத்தையும் அதை தாங்கி கொடுக்குற பக்கத்தையும் இறைவனும் இயற்கையும் கொடுக்கணும் நன்றி